ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு எபிசோட்ல என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படின்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டுமே ரிவீல் பண்ண போகிறோம். அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நைட்டு மிட் நைட் லைவ்ல வந்து முத்துக்குமரன் மற்றும் ஜாக்லின் கடி ஒரு பெரிய பேச்சுவார்த்தை, நிறைய விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வாரம் எக்ஸ் கண்டஸ்டன்ஸோட என்ட்ரி. எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் என்னன்னா பிக் பாஸ் சீசன் 8ல இந்த வீட்டை விட்டு வெளியேறினாங்கல்ல கண்டஸ்டன்ஸ், ஒன்னாவது வாரத்துல இருந்து இப்போ போன வாரம் வரையும் எவிக்ட் ஆன அனைத்து கண்டஸ்டன்ஸுமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ள திரும்ப வரப்போறாங்க அப்படின்றது தான் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்டு. ஆனா எனக்கு இவங்க உள்ள வரதுல எனக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படின்றது பாத்தீங்கன்னா, பணப்பொட்டி வாரம் இந்த வாரம். ஸோ பணப்பொட்டியில இவங்க வந்து ஒரு பெரிய குழப்பத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்திடுவாங்களோன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஒரு வேளை அதுக்காகவே பிளான் பண்ணி உள்ள அமைச்சிருக்காங்களோன்ற மாதிரி கேள்விகளும் வருது. அது இல்லாம இருந்திருந்தா யார் பணப்பொட்டி எடுக்க போறாங்க, ஓ இவங்க எடுத்துட்டாங்களான்ற மாதிரி ஒரு பதட்டம், சீசன் 7ல ஒரு பதட்டமும் ஒரு பரபரப்பும் உண்டாச்சு இல்லையா? அந்த ஒரு பதட்டமும் பரபரப்பும் உண்டாகுனா நல்லா இருக்கும்னு நான் ஒரு விவரா எதிர்பார்த்தேன். பட் அதை நடக்க விட மாட்டாங்க போல. வெளியே இருந்த ஆட்கள் வந்து எடுத்துடுறா உனக்கெல்லாம் சரிப்பட்டு வராதுன்ற மாதிரி சொன்னோடனே எல்லாம் பணப்பொட்டி அசால்ட்டா தூக்கிட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். சீசன் 6ல என்ன நடந்துச்சோ அதே மாதிரி தான் சீசன் 8லயும் நடக்க போகுது. அப்ப கண்டஸ்டன்ஸ் வருவாங்க, ஒரு வாரத்துக்கு ஸ்டே பண்ணுவாங்க, பொங்கல் வரையும் வெளியே போவாங்க. அதே தான் இங்கேயும் 1 வீக் வந்து ஸ்டே பண்ணிட்டு பொங்கல்லாம் செலிப்ரேட் பண்ணிட்டு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி விடார். அந்த கேட்டகரியில நமக்கு இன்னைக்கு எபிசோட்ல வரப்போற 3 கண்டஸ்டன்ஸ் எக்ஸ்க்ளூசிவா யாருன்னா சிவகுமாரன் வருகிறார், தர்ஷா குப்தா ஆர்மி ரெடியா, தர்ஷா குப்தா, மூணாவது சாச்சனா. இந்த 3 பேர் வராங்க. இதுல குறிப்பா வந்து சிவகுமார் விஜய் விஷால் சைடும் இவங்களுக்கு சப்போர்ட் ஆயிருவாரு. ஒரு பக்கம் சாச்சனா முத்துக்குமருக்கு சப்போர்ட்டா போயிருவாரு. இன்னொரு பக்கம் தர்ஷா யாருக்கு போக போறாங்க, மேபி சௌந்தர்யாவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தர்ஷா 3 பேருக்கு சப்போர்ட் வந்துருச்சு. இது ஒரு பக்கம். அதை தவிர்த்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை ஃபேட்மேன் வர்ஷினி, ரியா, சுனிதா, அர்ணோ. இதுல ஃபேட்மேன் வர்ஷினி கண்டிப்பா செவ்வாய்க்கிழமை தான் வராங்க. இந்த 3 பேர்ல ஒரு வேளை மண்டேவும் வரலாம், இல்ல டியூஸ்டேவும் வரலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்போதைக்கு நம்ம கிடைச்ச அப்டேட் லிஸ்ட் இதுதான் மக்களே. இந்த 9 பேர் வரதுக்கான அதுல 3 பேர் ஷுவர் ஷாட், மற்றவங்களாம் டவுட்ல இருக்கு. அந்த 2 பேர் செவ்வாய்க்கிழமைன்றது உறுதியாக சொல்லிட்டேன். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து மிட் நைட் லைவ்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஜாக்லின் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க பவித்ரா கிட்ட. எனக்கு ஒரு பக்கம் நான் 2 பேருக்கு மட்டும் தான் எவிக்ஷன் ஆனப்ப அழுதேன். ஒரு பக்கம் ரவீந்திரன் சார் மொத வாரம் எலிமினேட் பண்ணும்போது என் கண் கலங்கி அழுதது உண்டு. இந்த வாரம் மஞ்சரி எவிக்ட் ஆகும்போது நான் ரொம்ப அழுதுருக்கேன், அந்த அளவுக்கு நான் ஃபீல் ஆயிட்டேன்ற மாதிரி பல விஷயங்களை ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து தீபக் மற்றும் முத்துக்குமரன் இடையே அந்த குழப்பமா இருக்குன்ற மாதிரி நிறைய விஷயங்களை பத்தி யோசிச்சு குழப்பத்திலே முத்துக்குமரன் இருக்கிறார் அப்படின்றது ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, முத்துக்குமரன் தனியா உட்காந்து தியானம் பண்ற மாதிரி ஒரு சீன் பண்ணிட்டு இருந்தாரு. ஜாக்லினும் கார்டன் ஏரியால போய் பேசுறாங்க. அப்ப பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, மக்கள் என்ன நினைக்கிறாங்க, என்ன பண்றாங்கன்னே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஜாக்லின் இதை பேசிட்டு இருக்கும்போது முத்து சொல்றாரு, ஏதோ ஒரு மேஜிக் நடக்கும் ஜாக்லின், மேஜிக் நடந்து அது எல்லாமே கரெக்டா மாறும், எல்லாமே வேற மாதிரி எடுத்துட்டு போவோம் அப்படின்ற மாதிரி நினைச்சு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து என்ன சொல்றாரு, மஞ்சரி போவாங்கன்னு எதிரே பார்க்கல, அது ஒரு மாதிரி நடந்துருச்சுன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அது ஜாக்லினுமே எதிர்பார்க்கல. ஒரு பக்கம் முத்து சொல்லிடுறாரு, எனக்கு ஸ்லைட்டா ஒரு டவுட் இருந்தது, ஆனா அது அப்படி நடந்துருச்சுன்னு நான் யோசிக்கல அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் அதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஜாக்லின் சொல்றாங்க, மஞ்சரி வந்தோடனே நம்மளோட கேம்ல சில மாற்றங்கள் நடந்திருக்கு, நம்மளை வந்து சேனலைஸ் பண்ணி அந்த கேம் இப்படி பண்ணோம் அப்படி பண்ற மாதிரி பண்ணியிருக்கா, எனக்கு அவ பல இடங்கள்ல வந்து எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கா. ஏன்னா எனக்கு நான் சொல்றத பல பேர் கேட்டிருப்பாங்களான்னு தெரியல, பல விஷயங்களை வந்து கேட்டு எனக்கு இது பண்ணியிருப்பாங்களான்னு தெரியல. ஆனா நான் சொல்ற விஷயங்களை புரிஞ்சு அதை அவ அப்படி இல்லை இது இப்படிதான் அப்படின்ற மாதிரி எனக்கு சரியா சொல்லி இதை நீ இப்படி பேசு அப்படின்னு பண்ணி என்னை சேனலைஸ் பண்ணி எனக்கு ஒரு நல்ல ரீதியில எடுத்துன்னு வந்ததே எனக்கு அவ தான் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த இடத்துலயுமே கண் கலங்கி அழுத தருணத்தை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம் நடக்குது. உடனே முத்துக்குமார் என்ன சொல்றாரு, நான் இப்போ அந்த ஃபினாலே ஸ்டேஜுக்கு போடணும், அதுக்கான உழைப்பு என்ன போடலான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த 6 நாள்லாம் இருக்கு, அந்த 6 நாள்ல என்னென்ன உழைப்பு போட முடியுமோ போடணும்ன்ற மாதிரி முத்துக்குமரன் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் முத்து, நான் செஞ்சது தப்பு தான், அது என்ன பண்றதுன்னு தெரியல, நான் பெரிய தப்பாயிருச்சு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள்லாம் யோசிச்சு பேசிட்டு இருக்காரு. ஓகே, பட் என்னன்னா இந்த வாரம் நான் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்கேன், ஆனா அந்த ஒரு சின்ன தப்பால என்னோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே வேஸ்டா போயிட்டோ, அதை காலி பண்ண மாதிரி எனக்கு தோணுதோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் ஜாக்லின் வந்து அதை தான் உனக்கு கண்ட்ரோல் பண்ண, மஞ்சரி வந்து உன்னை பார்த்து உன்னை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணியிருக்கா, பட் நீ என்ன பண்றா அது எல்லாரும் ஏதோ ஒன்று சொல்றாங்க அப்படின்ற மாதிரி எடுத்திருக்க போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே முத்து சொல்றாரு, இல்ல 4 திசையிலையும் 4 பேர் வந்து கேள்வி கேட்கும் போது அது எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன் இதெல்லாம் பண்ணேன், மேபி அதை இப்ப சிம்பிளா பேசி முடிச்சிருந்தா கூட அதை மஞ்சரி சொல்றதை நான் கேட்டிருப்பணும் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு, ஸோ அது விஜய் சேதுபதி ஹோஸ்டிங்கா இருக்கட்டும், இதெல்லாம் இது பண்ணதா இருக்கட்டும், இதெல்லாம் பேசி விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா வந்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியலையே, நம்ம மேல இருக்கிற குற்றச்சாட்டை எப்படி மாத்த போறோம் அப்படின்றதான் எனக்கு ஒரு ஏக்கமா இருக்கு அப்படின்னும் போது காலம் வழிகாட்டும், காலம் இதுக்கெல்லாம் பதில் சொல்லும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் பேசிட்டு இருக்காரு. அந்த காலம் தான் இன்னைக்கு மண்டே எபிசோட்லயே வருதே முத்துக்குமரன், உங்களுக்கு காலம் வழிகாட்டுறதுக்கு தான் சாச்சனா வராங்க, சாச்சனா வந்து உங்களுக்கு பயங்கரமான வழிகாட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா சுயநலவாதின்ற டாபிக் இருக்குல்ல, அதுதான் அவரை வந்து ரொம்பவே பாதிக்குது, அதை தான் எப்படி மாத்துறதுன்னு எனக்கு தெரியலன்ற மாதிரி முத்து பேசுறாரு. உடனே ஜாக்லின் என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்றாங்கல்ல, உனக்காவது அதுடா, எனக்கு இதை எப்படி மாத்துறதுன்னு எனக்கு தெரியல, நான் என்னதான் பண்றதுன்னு எனக்கு புரிஞ்சுக்க முடியல அப்படின்ற மாதிரி ஜாக்லினும் பேசும்போது காலம் பதில் சொல்லும் ஜாக்லின், காலம் வழிகாட்டும், ஒரு மேல பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே ஜாக்லின் வந்து விஜய் சேதுபதி உன் மேல நிறைய கன்சர்ன் வச்சிருக்காரு, அது எல்லாத்தையுமே உங்ககிட்ட வந்து பர்சனலா சொல்லி இது இப்படி அப்படின்ற மாதிரி சொல்லி உங்ககிட்ட புரிய வைக்கிறது நல்லாவே தெரியுது அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே முத்து ஆமா கரெக்டு தான், அவர் என்கிட்ட இதெல்லாம் சொல்லி திருத்திக்க ட்ரை பண்றாரு, அதுல எனக்கு என்னமோ ரொம்ப பிளெஸ்டா இருக்கேன், கரெக்டா இருக்கு, அதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்புறம் நீ சொன்னல ஜாக்லின், அந்த டிஃபென்சிவ் மோட உடைச்சிட்டு ஒரு விஷயத்த நீ இப்ப அணுகிற ரீதியை வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டர் பண்ணிக்கணும். அதை உடைச்சிட்டு அதுக்கிட்ட பேச ஆரம்பிச்சுன்னா நிறைய விஷயங்கள் மாத்திக்கலாம்னும் போது அது சடனா வராது இல்லையா, பேச பேசதான் அதை மாத்திக்க முடியும், மாற முடியும். சரி ஓகே, அதை ட்ரை பண்றேன், முயற்சி பண்றேன்ற மாதிரி ஒரு விஷயத்தெல்லாம் எடுத்து பேசிட்டு இருக்காரு. ஐ மீன் என்னன்னா, முத்து இது வந்தோடனே டேரக்டா டிஃபென்ஸ் மோட்ல போயிட்டு அதை நிறைய எலாபரேட் பண்ணிட்டு இருப்பாங்களே, அதை அவரு உணர்றார். நம்மளே வந்து இங்க தப்பு பண்றது இயல்பு, அந்த தப்பை சரி செஞ்சுட்டு அடுத்த கட்டத்திற்கு நம்ம எப்படி போவோம், என்ன ரீதியில டிராவல் ஆகுறோன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஸ்கஷனுமே போயிட்டு இருக்கு. ஓகே, அடுத்து மஞ்சரியோட எவிக்ஷன் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும். முத்துக்குமரன் சொல்றாரு, விமர்சனம் வந்து நான் எப்பவுமே தொடைக்கணும், அதை சரி செய்யணும்னு தான் யோசிச்சிருக்கேன். ஆனா விமர்சனம்லாம் விட்டு நம்ம வேலையை நம்ம கரெக்டா பார்த்துட்டு இருந்தா அதெல்லாமே தானா சரியாகும், அதுக்கேற்ற மாதிரி பல விஷயங்கள் மாறும், அதை மட்டும் நம்ம யோசிச்சிருக்கணும், அதை மட்டும் இது பண்ணியிருக்கணும் அப்படின்ற ஒரு டீட்டெயில் டிஸ்கஷனுமே போகுது. இந்த 6 நாள்ல என்னால் என்ன ப்ரூவ் பண்ண முடியுமோ ப்ரூவ் பண்ண போறேன்ற மாதிரி முத்துக்குமரன் முடிவு எடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அதே இடத்துல வந்து அருண், ஜாக்லின், முத்துக்குமரன் இந்த கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகும்போது பணப்பொட்டி டாபிக் திரும்ப ஓப்பன் ஆகுது. அருண் பணப்பொட்டின்னும் போது ஜாக்லின் எவ்வளோக்கு எடுப்ப அப்படின்னும் போது, நான்லாம் எடுக்கவே மாட்டேன், நான் சொல்ற பதில் வேணா உங்களுக்கு இப்படி இருக்கலாம், எனக்கு மக்கள் தான் ஓட்டு போட்டு வீட்டை உள்ள வச்சிருக்காங்க, ஸோ அதனால மக்கள் ஓட்டு போடலன்னா அந்த வீட்டை விட்டு வெளியே போய்க்கிறேன், மக்களா வெளியேற்றிக்கிட்டோன்ற மாதிரி ஜாக்லின் இங்கேயுமே சொல்லிடுறாங்க. அருணும் வந்து நானும் அப்படிதான், எனக்கு 106 நாள் இருக்கணும், அந்த வீட்டுல 106 நாள் பேஸ் பண்ணி தான் டிராவல் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்ற மாதிரி அருண் ஒரு பக்கம் சொல்றாரு. உடனே முத்து, உனக்கு எவ்வளவு அமௌண்ட் வந்தா எடுப்ப அப்படின்னும் போது 50 லட்சம் வந்தா நான் எடுத்துக்கிறேன்டா, 50 லட்சம் 50 லட்சம் ஓகே அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் முடிவாயிட்டு பேசிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஜாக்லினுக்குள்ள எனக்கு எப்படி பாண்டிங் வந்துச்சு, எனக்கு ஜாக்லின் வெளியே பிடிக்கும், ஏன்னா அர்ச்சனாக்கு எனக்கு க்ளோஸா இருந்தாலும் பிடிக்கும், பட் இந்த வீட்டுக்குள்ள வந்து ஜாக்லினை பிடிக்காம போச்சு. ஆனா ஒன்ஸ் அந்த கிச்சன் இன்சார்ஜ் ஜாக்லினோட காம்போ வந்ததுக்கு அப்புறம் ஜாக்லின் நிறைய இடத்துல பிடிக்க ஆரம்பிச்சது, அவங்க கூட பேசணுன்ற மாதிரி நல்லா எஃபெக்ட் போட்டேன் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருந்தது. இதுதான் மிட் நைட் லைவ்ல நடந்த கான்வர்சேஷன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.